அமெரிக்காவின் நம்பிக்கையான பத்திரிகைகள், பழமையான பத்திரிகைகள் என்று பார்த்தால் இரண்டே இரண்டு பத்திரிகைகள் முதன்மையானது என்று சொல்வார்கள். ஒன்று வாஷிங்டன் போஸ்ட், இன்னொன்று நியூயார்க் டைம்ஸ். இதில் கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி வாஷிங்டன் போஸ்ட் என்ற அமெரிக்க பத்திரிகையில் வந்த ஒரு செய்தி என்னவென்றால், India shadow war with Pakistan campaign of cowards killing. இந்த செய்தி வெளியாகி ஓரிரு நாட்கள் தான் ஆகியிருக்கும். பாகிஸ்தானின் தி டோன் என்ற தினப்பத்திரிகை இதே செய்தியை மேற்கோள் காட்டி ஒரு பெரிய கட்டுரையை வெளியிட்டிருந்தது. அதில் இந்த கட்டுரையைத்தான் மிகப்பெரிய உதாரணங்களாகவும் காட்டியிருந்தது. இந்தியாவோ இந்தியாவிற்கு சாதகமானவர்களோ யாரோ இந்தியாவிற்கு எதிராக செயல்படும் இயக்க தலைவர்களையோ அல்லது குழுக்களின் தலைவர்களையோ, ஏன் இந்தியாவுக்கு எதிராக பேசுபவர்கள் செயல்படுபவர்கள் என்ற தனி நபர்களையோ கூட இந்திய பாகிஸ்தானுக்குள்ளேயே ஏறி எந்த தயக்கமோ பயமோ இல்லாமல் எந்த ஆதாரமும் இல்லாமல் கொல்கிறது என்று புகார் வாசிக்கிறது அந்த கட்டுரை. அப்படி சொல்வது என்ன? அதில் இருக்கும் உண்மை என்ன? உண்மையில் அப்படி நடக்கிறதா? வாருங்கள் பார்ப்போம். அமெரிக்காவிலிருந்து வெளியாகும் வாஷிங்டன் போஸ்ட் என்ற இந்த ஆங்கில பத்திரிகையில் வெளியான இந்தியாவை பற்றியான கட்டுரையில் பாரத பிரதமரை பற்றி குறிப்பிடுவது the most confrontational and resolute political leader of India என்றுதான். அதாவது மிக உறுதியான நோக்கமும் போராட்ட குணமும் நிறைந்த இந்தியாவின் அரசியல் தலைவர் என்கிறது கட்டுரை. இவர்தான் பாகிஸ்தானுக்குள்ளே புகுந்து இந்தியாவிற்கு எதிராக செயல்படுபவர்களை கொலை செய்கிறார் என்றும் கட்டுரை பேசுகிறது. ஆனால் இந்தியா அதை மறுக்கிறது. எங்களுக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லை, அந்த கொலைகளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவர்களுக்குள் நடக்கும் சண்டைகளில் நடக்கும் மரணங்களை எங்கள் தலையில் எங்கள் மீது பழி சாராதீர்கள் என்கிறது இந்தியா. அப்படியெனில் இந்த கொலைகள் நடப்பது எப்படி, யார் இந்த கொலையாளிகள் என்பதற்கும் கட்டுரை விளக்கம் அளிக்கிறது. ஆப்கானிஸ்தானிலிருந்துதான் கொலையாளிகள் அதிகமும் வருகிறார்கள் என்பதும், ஒரு குறைந்த சதவீதம் பாகிஸ்தானில் உள்ள குற்றவாளிகள் அல்லது கிரிமினல்களையும் இந்த கொலைகளை செய்கிறார்கள் என்றும் பேசுகிறது கட்டுரை. அப்படி பார்த்தால் இந்தியாவுக்கும் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? எப்படி இந்தியாவை நீங்கள் பழி சொல்கிறீர்கள் என்ற கேள்விக்கும் கட்டுரை பதில் சொல்கிறது. அதாவது அரபு நாடுகளில் பெரிய பெரிய வியாபாரங்கள் செய்யும் இந்தியர்கள் பலவும் ராவின் ஏஜென்ட்டுகளாக செயல்படுவதாக கூறுகிறது கட்டுரை. அதோடு தொடர்ந்து பேசுவது, அதானது குறிப்பிட்ட நபர்களை இவர்கள் தேர்ந்தெடுத்து ஹவாலா வழியாக பணமும் கொடுத்து அவர்களிடம் அச்சாரம் போட்டு நபர்களை பாகிஸ்தானிற்குள் அனுப்பி வைக்கிறது இந்த வியாபார பிரமுகர்கள். அவர்கள் அங்கு சென்று நோக்கத்தை ஒத்துக்கொண்டு பணத்தை வாங்கிய நபர்களோ பாகிஸ்தானிற்கு சென்று தங்களுடைய உண்மையை விசுவாசத்தை காட்டுகிறார்கள். வாங்கிய பணத்திற்கான மதிப்பை அவர்கள் செயலில் காட்டிக்கொண்டு சென்று விடுகிறார்கள். இதுதான் நடப்பதாக கட்டுரை விளக்குகிறது. பாகிஸ்தானை அதிர வைத்ததாக கட்டுரை சொல்வது 2020-24 வரையிலான காலகட்டத்தில் நடந்த 6 கொலைகள் தான். மற்ற ஏராளமான கொலைகளை இந்த முகம் தெரியாத மர்ம நபர்கள் கொலை செய்திருந்தாலும் இந்த 6 கொலைகள் தான் பாகிஸ்தானை நடுங்க வைத்ததும் பாகிஸ்தானின் அஜெண்டாக்களை முதுகெலும்பை முறிய வைத்ததும் என்றும் சொல்கிறார்கள். பாகிஸ்தான் பெரிய அஜெண்டாவை வைத்திருந்தது. அது இன்று நடைமுறைப்படுத்த முடியாமல் போனதற்கு முக்கிய காரணம் இந்த நபர்களின் கொலைகள் தான் என்றும் கூறுகிறது. இந்தியாவிற்கு எதிரான நடவடிக்கைகளில் மூளையாகவும் தலைவனாகவும் செயல்பட்ட அனைவரையும் தீர்த்து கட்டியிருக்கிறது இந்த மர்ம நபர்கள் என்கிறது பாகிஸ்தான். அப்படியெனில் அந்த மர்ம நபர்கள் யார் என்று இன்று வரை சர்வதேச சக்திகளுக்கோ ஏன் பாகிஸ்தானுக்கோ இன்று வரை அடையாளம் காணவோ அதற்கு ஒரு ஆதாரத்தை வெளியிடவோ தெளிவுபடுத்தவோ முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா பாகிஸ்தானில் மட்டுமல்ல, உலக அளவில் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுபவர்களை இந்தியாவின் ரகசிய கரங்கள் பதம் பார்ப்பதாக குற்றம் சாட்டுகிறது கட்டுரை. இஸ்ரேலின் மொசாது என்ற உளவு அமைப்பிற்கு நிகரான அமைப்பாக ரா இன்று சிறப்பாக செயல்படுவதாகவும் இந்த கட்டுரை கூறுவதோடு பாகிஸ்தானை இந்தியாவின் உளவு அமைப்பான ரா ஒரு சோதனை கூடமாக்கி இருப்பதாகவும் பேசுகிறது. பாகிஸ்தானில் சோதனை நடத்தி பின்பு அதே பாணியை கனடாவிலோ இல்லது மற்ற நாடுகளில் இருக்கும் தீவிரவாதிகளையோ இல்லை இந்தியாவின் எதிர்ப்பாளர்களையோ கொல்வதற்கு அல்லது தீர்த்து கட்டுவதற்கு அது திட்டம் போடுகிறது என்று கூறுகிறார்கள். அதானது ஒரு திட்டத்தை வகுத்தால் அந்த திட்டத்தை செயல்படுத்தி எந்த அளவு அது சாதகமாக இருக்கும் என்பதை அறிய முதலில் பாகிஸ்தானில் உள்ள இந்திய எதிர்ப்பாளர்களை கொலை செய்து அது வெள்ளோட்டம் பார்க்கிறது என்றும் கூறுகிறது கட்டுரை. இந்தியா என்ன சொல்கிறது? இந்தியா ஒரு சமாதானத்தை விரும்புகின்ற நாடு. எங்களது கொள்கை எப்போதும் சமாதானத்தை விரும்புவதுதான், அமைதியை விரும்புவதுதான். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டும் அமைதி விரும்பிகள் நாங்கள். அதனால் எங்களை தேவையில்லாமல் பழி சுமத்தாதீர்கள் என்கிறது இந்தியா. பாகிஸ்தான் அரசு என்ன சொல்கிறது? அதானது பாகிஸ்தானின் சமீபத்தில் கூட பாகிஸ்தானின் வெளியுறவு செயலாளர் துபாயில் வைத்து பத்திரிகை சந்திப்பின் போது கூட இந்தியா தான் பாகிஸ்தானில் நடக்கும் கொலைகளுக்கு முக்கிய காரணம், அதன் பின்னணியில் இருப்பது எல்லாம் இந்தியா என்று புலம்பி இருக்கிறது. அது மட்டுமல்ல, பாகிஸ்தானின் முன்னாள் உளவு அமைப்பின் தலைவரான நதீம் அகமது அஞ்சான் அமெரிக்காவிற்கு சென்று அமெரிக்காவின் உளவு அமைப்பான CIA-யின் தலைவர் வில்லியம் ஜோ பான்ஸிடம் சென்று புகார் கூறியிருக்கிறார். இந்தியா தான், இந்தியாவின் உளவு அமைப்புகள் அனைத்தும் சேர்ந்துதான் பாகிஸ்தானில் நடக்கும் கொலைகளுக்கு எல்லாவற்றுக்கும் அனைத்து காரணம். கனடாவில் நடந்த கொலைக்கும் அமெரிக்காவில் நடந்த கொலை முயற்சிக்கு அனைத்துக்கும் இந்தியாவின் உளவு அமைப்புகள் தான் காரணம் என்றும் அழுது புலம்பி இருக்கிறார் நதீம் அகமது அஞ்சான். இதை இப்போது ஒன்று கவனித்தால் நன்கு புரியும். அதாவது பாகிஸ்தானில் இறக்கும் தீவிரவாதிகளின் தலைவர்கள் அல்லது தீவிரவாதிகளை எங்கள் மக்கள் தான், அதை கொல்வது இந்தியா தான் என்று வெளிப்படையாக இன்று பாகிஸ்தான் ஒத்துக்கொண்டிருக்கிறது. ஆனால் சில பதிற்றாண்டுகளாக, அதாவது 30-40 வருடங்களாக பாகிஸ்தான் என்ன செய்து கொண்டிருந்தது தெரியுமா? அதாவது மிக சிறப்பாக பயிற்சி அளித்து இந்தியாவில் தீவிரவாதத்தை செய்வதற்காக அனுப்பிவிடும் நபர்கள் இந்தியா இராணுவத்தாலோ இந்தியா பாதுகாப்பு படையாலோ கொல்லவோ அல்லது பிடிக்கப்பட்டாலோ செய்தால் பாகிஸ்தான் உடனே கையை விரித்துவிடும். எங்களுக்கு தெரியாது, இந்த நபர் யாரென்றே தெரியாது, நாங்கள் அனுப்பவே இல்லை, நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று அந்த நபரை அப்படியே கை கழுவி விட்டு விடுவார்கள்.
ஆனால் ஒருபோதும் பாகிஸ்தான் ஒத்துக்கொண்டதே இல்லை. இது கடந்த கால வரலாறு, அனைவருக்கும் தெரிந்ததுதான். இதில் இன்னொரு கொடுமை என்னவென்றால், பாகிஸ்தானுக்கு ஒரு எல்லையோர பாதுகாப்பு படை உண்டு. அதானது பார்டர் ஆக்ஷன் ஃபோர்ஸ். இது பெரிய கமாண்டோ ஃபோர்ஸ். இது பாகிஸ்தான் இந்தியா எல்லையில் செயல்படும் இவர்களை தேர்வு செய்வது என்பது பல கடினமான தேர்வுகள் நடத்தி மிக திறமையான நபர்களைத்தான் இதற்கு தேர்வு செய்து எடுக்கிறார்கள். ஏனென்றால் எல்லையில் மிக தந்திரங்களை செயல்படுத்தி பல கொடூரங்களை அரங்கேற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் இப்படிப்பட்ட மிக திறமையான நபர்களையும் மிக தந்திரமான நபர்களையும் பல கடினமான தேர்வுகளுக்கு பின் தேர்வு செய்கிறார்கள். இப்படி திறமையானவர்களை தேர்வு செய்து அவர்களை வைத்து எல்லையில் எல்லை மீறிய செயல்களை செய்ய வைத்து இந்தியாவின் துப்பாக்கிக்கு அவர்கள் பலியாகும் போது அந்த வீரர்களை கூட பாகிஸ்தான் எங்களுக்கு தெரியாது, இவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவர்கள் யார் என்று தெரியாது, எங்கிருந்து வந்தவர்கள் என்று தெரியாது என்று கையை விரித்துவிடும். பாவம் அந்த வீரர்களின் குடும்பங்களுக்கு அந்த நபர்களின் பிணங்கள் கூட கிடைக்காது என்பதுதான் உண்மை. இன்று அந்த அளவு பாகிஸ்தான் எப்போதும் பொறுப்பை தட்டி கழித்ததும் தங்களுக்கு எந்த உத்தரவாதம் இல்லை என்பதும் நாங்கள் அதை செய்யவில்லை என்றும் கையை விரித்தபடி இந்தியாவிடம் எகத்தாளம் காட்டிக்கொண்டிருந்த பாகிஸ்தான் இன்று எங்கள் நபர்களை கொல்கிறார்கள் என்று ஒப்பாரி வைக்கும் நிலைக்கு சென்றிருப்பதுதான் மிகப்பெரிய மாற்றம். இன்று அதற்கு காரணம் பாகிஸ்தான் நினைப்பது இனியும் நாம் எங்கள் நபர்கள் இல்லை என்ற வகையில் மௌனமாக இருந்தோம் ஆனால் மர்ம நபர்களின் நடமாட்டம் பாகிஸ்தானிற்குள் அதிகமாகிக் கொண்டே போகும். இவர்கள் கிட்டத்தட்ட நாம் நினைக்கும் எல்லா தலைவர்களையும் ஏன் அங்குள்ள அரசியல் தலைவர்களுக்கே ஆபத்து என்ற ஒரு பயம் அவர்களுக்கு வந்துவிட்டது. ஆனால் உண்மையில் அவர்கள் இந்தியாவிற்கு எதிரான நபர்களைத்தான் இந்த மர்ம நபர்கள் தீர்த்து கட்டுகிறார்களே ஒழிய மற்றவர்களை எந்த தொந்தரவும் செய்வதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் பாகிஸ்தானின் இந்த பயம், இந்தியா இப்படி மறுத்துக்கொண்டே இருக்கும், இப்படி சாதாரணமாக நாம் சொல்லிக்கொண்டே இருந்தால் இந்தியா இப்படி மறுத்துக்கொண்டே இருக்கும், ஒவ்வொருவரும் இறந்து கொண்டே இருப்பார்கள் என்ற பயம்தான் இப்போது சர்வதேச அளவில் இதை பிரச்சனையை எடுத்துச் சென்று இந்தியாவை ஒரு கட்டுக்குள் நிறுத்த வேண்டும் என்று நினைக்கிறது பாகிஸ்தான். ஆனால் இதற்கு ஆதாரங்கள் உண்டா என்றால் ஆதாரங்கள் இல்லை. இங்கு ஒப்பாரிகள் மட்டும்தான் ஆதாரம். ஏதோ ஒரு முயற்சி தோற்றுப்போனதாகவும் சம்பந்தப்பட்ட நபரை கொல்ல முடியாமல் போனதாகவும் ஆனால் முயற்சித்தவனை கைது செய்ய முடிந்தது என்றும் அவன் கொடுத்த தகவல் படி அரபு நாட்டில் உள்ள ஒரு வீட்டிற்கு சென்று பார்த்தபோது 2 பாஸ்போர்ட்கள் மட்டும்தான் கிடைத்தது எனவும் ஆனால் யாரையும் பிடிக்க முடியவில்லை, எந்த நபர் என்று தெரியவில்லை என்றும் கூறுகிறார்கள். ஆனால் உண்மையில் இவர்களுக்கு எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் சர்வதேச ஊடகங்களில் இதை செய்தியாக்கி பாகிஸ்தான் கதறுவதற்கு காரணமும் சர்வதேச ஊடகங்கள் கதறுவதற்கு காரணமும் முக்கியமான காரணங்கள் இருக்கிறது. அதாவது பாகிஸ்தான் எந்த அளவுக்கு பயப்படுகிறதோ அந்த அளவுக்கு இன்று வல்லரசுகள் என்று சொல்லப்படுகின்ற நாடுகளும் இந்தியாவின் உளவு படைக்கு புலனாய்வு படைகளுக்கும் முன் சற்று தயக்கமும் பயமும் வரத்தான் செய்கிறது. அதுவும் ஒரு உண்மையும் கூட. இப்படி சர்வதேச ஊடகங்களில் செய்தியாக்கி இது ஒரு சர்வதேச பிரச்சனையாக்கி கொண்டு வரும்போதாவது இந்தியா சற்று நிறுத்தும், அமைதி காக்கும் என்று விரும்புகிறது பாகிஸ்தான். ஆனால் இந்தியா உண்மையில் ஒரு அமைதியான நாடு என்பதை பாகிஸ்தான் புரிந்து கொள்ளவே இல்லை. இன்றும் இந்தியாவை குறை கூறுகிறது என்கிறது இன்னொரு தரப்பு. முன்பு யானையின் முன் நிற்கின்ற பூனை மாதிரி மீசையை முறுக்கி நகரை கூட்டி மிரட்டி கொண்டிருந்தது பாகிஸ்தான். தான் பூனை என்பதும் இந்தியா யானை என்பதையும் அன்று மறந்து போயிருந்தது. ஆனால் இன்றுதான் கொஞ்சம் கொஞ்சமாக பாகிஸ்தானுக்கு புரிந்திருக்கிறது. அதனால் தான் இந்தியாவை எதிர்ப்பது என்பது நடைமுறை சாத்தியம் இல்லை என்பதும், ஒப்பாரி வைப்பதே ஒரே வழி என்றதும், அதை சர்வதேச அளவில் கொண்டு போனால்தான் நாம் தப்பிக்க முடியும் என்றும் பாகிஸ்தான் கருதுகிறது. அதாவது பாகிஸ்தானிடம் அதற்கு ஆதாரமும் இல்லை. ஆனால் பாகிஸ்தான் இப்போது சொல்வது என்னவென்றால், இறப்பது பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதியாக இருந்தால் கொல்வது இந்தியக்காரராகத்தான் இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் தான் இருக்கும் என்றும் சிலர் விளையாட்டாக சொல்லி செல்கிறார்கள். ஆனால் இறந்தவர்கள் எல்லாம் இந்தியாவால் கிரிமினல்கள் அல்லது தீவிரவாதிகள் என்று அடையாளம் காணப்பட்டவர்கள் என்பதும், சமீபத்தில் கூட சிறையிலிருந்த இந்தியரை தாக்கி கொன்ற பாகிஸ்தானியரை இந்தியா விட்டு வைக்கவில்லை என்று கூறுகிறது பாகிஸ்தான் தரப்பு. அந்த அளவு இந்தியாவின் பிரஜைகளை யாரா இருந்தாலும் இந்தியாவிலிருந்து யாரும் தாக்கப்பட்டால் அதற்கான பதில் சரியாக கேட்கப்படுகிறது என்று கூறாமல் கூறுகிறது பாகிஸ்தான். சிலர் துப்பாக்கி குண்டென்றால் சிலருக்கு ஹார்ட் அட்டாக் போன்ற நோய்கள் வந்து திடீர் திடீரென்று இறக்கிறார்கள். இல்லை என்றால் சிலர் கார் விபத்து என இறந்து போகிறார்கள். எங்கிருந்து எப்படி வருகிறார்கள், என்ன நடக்கிறது என்பதை ஊகிப்பதற்கோ அல்லது அதை கணிப்பதற்கு முன்பாகவே நடந்து முடிந்து விடுகிறது. சொந்த நாட்டிலேயே தீவிரவாதிகளுக்கும் தீவிரவாத தலைவர்களுக்கும் கிரிமினல்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்ற நிலையை இந்தியா உருவாக்கி இருக்கிறது என்பதுதான் பாகிஸ்தான் மறைமுகமாக சொல்ல வருவது அல்லது இந்த கட்டுரை மறைமுகமாக விளக்குவது. அதானது மொத்தத்தில் சொன்னால் சொந்த நாடுகளுக்குள்ளேயே, அது பாகிஸ்தான் என்று மட்டுமல்ல, எந்த நாட்டிலானாலும் இந்தியாவிற்கு எதிராக ஒரு தீவிரவாதத்தையோ ஒரு செயல்பாட்டையோ செய்து கொண்டு உலகின் எந்த மூலையில் கூட பாதுகாப்பாக உட்கார முடியாது என்ற நிலை வந்திருக்கிறது என்று சொல்லாமல் சொல்லுகிறது கட்டுரை. அது விளக்குகின்ற செய்திகளும் அப்படித்தான் இருக்கிறது. இது மட்டுமல்ல, மாலித்தீவு முகமது மொய்சு பற்றியும் இந்தியாவின் உளவுப்படை அல்லது இந்தியாவின் அரசு பற்றியும் ஒரு செய்தி சொல்கிறது. அது மிகப்பெரிய சுவாரஸ்யமானது. இதற்கு முன்பும் சர்வதேச பத்திரிகைகளில் செய்திகள் வந்திருக்கின்றன. அதாவது மாலித்தீவில் முகமது மொய்சுவின் ஆட்சியை கவிழ்க்க நினைத்தது என்றும், ஆனால் இந்தியாவால் அது முடியாமல் போனது என்றும் ஒரு செய்தி முன்பு வெளியாகியிருந்தது. ஆனால் உண்மையில் நடந்ததாக சில ரகசிய தகவல்கள் என்ன சொல்கின்றன? மாலித்தீவுக்கும் இந்தியாவிற்கும் இடையேயான பிரச்சனை வந்தது எல்லோரும் அறிந்ததுதான். மாலித்தீவிலிருந்து இந்திய வீரர்கள் வெளியேற வேண்டும் என்றும், ஏன் இந்தியாவின் ஆம்புலன்ஸை கூட அங்கு வைக்க வேண்டாம் என்று முகமது முய்சு கூறியிருந்தார் என்பதும், இந்தியாவை வெளியேற்றுவோம் என்று சொல்லித்தான் ஓட்டை வாங்கி ஆட்சிக்கு வந்தார்கள் என்றும் கூறப்படுவதுண்டு. உண்மையும் தான், இந்த செய்தி அனைவரும் அறிந்ததும் தான். ஆனால் வழக்கமாக மாலத்தீவு தலைவர்கள் பதவி ஏற்றதும் முதன் முதலாக இந்தியாவுக்குத்தான் வந்து தங்கள் வெளியுறவு செயல்பாட்டை துவங்குவார்கள். இதையும் மொய்சு மாற்றினார். முதன் முதலில் அவர் துபாய்க்கு சென்றார். அதன் பிறகு சீனாவிற்கு சென்றார். இந்தியாவை விடுத்து சீனாவுடன் அதிகம் நெருக்கம் காட்டினார். ஆனால் திடீரென்று சீனாவை நம்ப முடியாது என்றபடி இந்தியாவுடன் நெருக்கம் ஆரம்பித்தார். பாரத பிரதமரின் பதவியேற்பு விழாவிற்கு வந்தார். இந்தியாதான் எங்களுக்கு எல்லாம், இந்தியாவை விட்டால் எங்களுக்கு வேறு வழியில்லை என்றபடி பல மாற்றங்கள் திடீரென ஏற்பட்டது. இதற்கெல்லாம் பின்னாலும் இந்தியாவின் உளவும் தந்திரமும் இருக்கிறது என்கிறது சில ரகசிய பேச்சுக்கள். அதானது மொய்சுவின் மந்திரிகள் கூட இந்திய பிரதமரை விமர்சித்தார்கள், இந்தியாவை விமர்சித்தார்கள். அதே நேரம் மொய்சுவின் செயல்பாடும் அப்படி இருந்தது. ஆனால் திடீரென்று இவர்களுக்கு என்ன ஆனது என்று நினைக்கும் அளவுக்கு, ஒரு சாதாரணக்காரனை குழப்பும் அளவுக்கு மாற்றங்கள் எப்படி நிகழ்ந்தது என்றால் அதற்கும் ரகசியமாக கதை வீசுகிறார்கள். அதாவது மொய்சுக்கு எதிரான முன்னாள் ஆளுங்கட்சி இந்தியாவிற்கு சாதகமான அல்லது இந்தியாவுடன் சாய்வுள்ள கட்சி என்பது அனைவரும் அறிந்ததுதான். அந்த எம்பிக்கள் தான் மாலித்தீவில் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். எனவே ஆட்சியை கவிழ்ப்பது என்பது மிக எளிது என்பதை உணர்ந்த இந்தியா அந்த எம்பிக்களை எல்லாம் பணம் கொடுத்து பேரம் பேசி அதற்காக தயார்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் கடைசி நொடியில் மொய்சுவுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போம், இல்லை என்றால் மொய்சுவை அடுத்த நடவடிக்கை மொய்சு மீது செலுத்தலாம் என்ற நம்பிக்கையில் மொய்சுவையும் சென்னைக்கு அழைத்திருக்கிறார்கள். சென்னையில் அந்த எதிர்கட்சி எம்பிக்களையும் அழைத்து ஏற்கனவே வைத்திருந்தவர்கள் மொய்சுவை அழைத்து வந்தபோது மொய்சு அரண்டு போயிருக்கிறார். மொய்சுவிடம் பேசியிருக்கிறார்கள், ஆட்சியை இழந்து சிறைக்கு செல்கிறாயா இல்லை சொன்னபடி கேட்கிறாயா என்ற பேச்சுதான். முடிவில் மொய்சுவிற்கு வேறு வழியே இல்லாமல் ஆட்சியை தக்க வைப்பதற்காக இந்தியா சொல்வதை ஒத்துக்கொண்டிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இதையும் சர்வதேச ஊடகம் சொல்வது இந்தியா முயற்சித்தது, ஆனால் தோற்று போய்விட்டது என்று. ஆனால் இதற்கும் இந்தியா மௌனமாக சிரிக்கிறது என்றும் கூறுகிறது அந்த ரகசிய செய்திகள். ஆனால் உண்மையில் என்ன நடந்தது என்பது இறைவனுக்கே வெளிச்சம். ஆனால் எல்லோரும் போட்டி போட்டுக்கொண்டு கனடா, மாலித்தீவு, ஏன் பாகிஸ்தான், பங்களாதேஷ் உட்பட போட்டி போட்டுக்கொண்டு இந்தியாவை குறை சொல்கிறார்களே தவிர அமைதியை விரும்புகின்ற ஒரு அப்பாவியான ஒரு நாட்டை இந்த அளவுக்கு குறை சொல்வது எந்த அளவுக்கு நியாயம் என்றே தெரியவில்லை. ஆனால் இந்தியா இப்போது மௌனமாகவே இருக்கிறது. ஆனால் ஒன்றில் மட்டும் நம்பிக்கையுடன் இருக்கிறது. இந்தியாவின் எதிரிகளுக்கு உலகத்தில் எந்த நாட்டிலும் எங்கும் சென்று இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு பதுங்கி இருந்து சொகுசு வாழ்க்கை வாழ முடியாது என்பதுதான். அதில் இந்தியாவுக்கு உள்ளே இருப்பவர்களும் நினைத்தால் நன்று என்கிறது ஒரு விவரம் தெரிந்தவர்கள்.